ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்லான்ட்டு யோசிச்சோம். சரி, சிக்கன் சாப்பிட்லான்ட்டு முடிவு பண்ணோம். அப்பா அம்மா கிட்ட கேட்டோம். அப்பா அம்மா சரி செஞ்சு தரேன்னாங்க. அப்பா நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா சிக்கன் கூட முருங்கைக்காய், தேங்காய் பால் எல்லாம் ஊற்றி செஞ்சு கொடுத்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. வாழையில போட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். சிக்கனும் முருங்கைக்காவும் தேங்காய் பால் டேஸ்ட்டும் அப்பாவோட கைப்பக்குவம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சண்டே மதியான சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டோம். கூடவே முட்டை தொக்கும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நன்றி, வணக்கம். Bye friends.